சாண்டு, லைட்டு இதை வச்சு நம்ம பண்ணுற art அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா லைட்டு கீழே இருக்கும், மேலே நம்ம சாண்டு போட்டு அந்த லைட்டை ஹைட் பண்ணுறதுனால ஒரு ஷேப்பை நம்ம கொண்டு வருவோம். இ- இ- இதை வச்சு ஒரு ஸ்டோரியை வந்து ம மக்களுக்கு கன்வே பண்ணணும்.
குமரவேலு சண்முகவேலு இவர் கைப்பட்டால் மணல் பேசுகிறது. மணலில் இவர் செதுக்குவது வெறும் ஓவியங்கள் அல்ல, மனதுக்கு மிக நெருக்கமான நினைவுகள். அந்த நினைவுகள் கொண்டு வரும் அழகிய தருணங்கள். மணலில் இவர் படைக்கும் ஓவியங்கள் ஆயிரம் கதைகள் பேசுகின்றன, பலரது மனங்களை கட்டி போடுகின்றன. பார்க்க பார்க்க திகட்டாத இவரது மணல் ஓவிய பயணத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க.
சின்ன வயசுலேருந்து நார்மல் பெயிண்டிங்ஸு அதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்காக சொல்ல போனோன்னா எங்கள் அம்மா வாசலில் கோலம் போடுவாங்க. அந்த ஒரு நாள் வந்து மான் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பேப்பரில் வரைகிறப்ப நல்லா இருந்துச்சு, எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுலேருந்து நானும் painting ட்ராயிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தேன். லாக்டவுன் டைமில் தான் நான் வேறு வேறு மீடியம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு இந்த sand art ஒரு வீடியோவில் கிடச்சிது. ஸோ அப்படி ட்ரை பண்ண ஆரம்பிச்சது தான் sand artல ஆர்வம் வந்தது. அதுவும் எனக்கு பண்ண ஆரம்பித்தோன்னே அதுலேயும் நல்லா அப்ரிசியேஷன் வந்ததுனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக வந்து நம்ம கலை, நம்ம ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குறோம் அப்படிங்கிறது வந்து பார்ன் டேலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இது பிறப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்குமே அந்த டேலண்ட்டு, அந்த ஜீன் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது.
மற்ற கலைகளைப் போல இதுவும் சிரமமானதுதான். ஆனால் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் இதையும் கற்றுக்கொள்ளலாம். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.